Hey guys, இன்றைக்கி வந்துட்டு Heavy Rain இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெயின் அலர்ட் துபாயில் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கு எல்லாருமே ப்ரிப்பேர் ஆகி எல்லாருமே ஒர்க் ஃப்ரம் ஹோம் எல்லாருமே பண்ணிகிட்டு இருந்தோன்னு உங்களுக்கு தெரியும்ல, என்னோடய போன வீடியோவில் இருக்கும். ஸோ அது மாதிரி நாங்கள் வந்துட்டு வெயிட் பண்ணிவிட்டு கிளாஸ் அட்டன் பண்ணி ஹாஃப் அன் ஹவர் எல்லாம் வந்து பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி இருந்தது. அண்ட் ஒரு மழை ஒன்று பெஞ்சுது, சரியான மழை. ஸோ அந்த மழை பெய்யறதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னு நான் காமிக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி என்னோடய லஞ்ச் ஒர்க்கெல்லாம்
ஸோ லன்ச்சு கொஞ்சம் லேட்டாக ரெடி பண்ணியிருக்கேன். அவனும் தூங்கிட்டான். லைட் ஆஃப் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
நீங்கள் பார்த்ததே என்னோடய கிச்சன்லேருந்து பார்க்குற ஒரு வியூவாக இருந்தது, அந்த ஒரு விண்டோலேருந்து.
ஆஃப்டர்நூன்
இப்போ நான் வெளியே வந்து பால்கனி ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
6 மணிக்கு மேலே தான் இந்த லைட்டெல்லாம் எரியும்.
செம்ம டார்க்குங்க.
இப்போவே எரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. எல்லா வீட்லேயும் லைட் இருக்கும், ஏன்னா ரொம்ப இருட்டாக இருக்குது. எப்படி இருக்குது துபாயிலன்னு பாருங்கள். இருட்டாக இருக்குது, எல்லா வீட்லேயும் லைட்டு, இங்கேயுமே லைட்டு. அங்கெல்லாம் பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா லைட்டு. நம்ம வீட்டில் வந்து பையன் தூங்கிட்டு இருக்கான், அதனால லைட்டு நான் போடலை. சான்ஸே இல்லை, அந்த அளவுக்கு மழை இனி வரப்போகுது. ஏன்னா
இது மணி 3 மணி மத்தியானங்க.
மழை சின்னதாக வந்துட்டு தூறிட்டு இருக்கு. இனிமேல் தான் தெரியும் எப்படின்னு. பாருங்க.
அந்த இருட்டு வந்ததுக்கு இதுதான் காரணம்னு எனக்கு இப்போ தான் தெரிஞ்சிச்சு. பயங்கரமான மழை, அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லா பக்கமும் அடிக்குது. ஸோ காற்று எந்த பக்கம் அப்படின்னு மின்னல் வேறு, அதே மாதிரி பயங்கர காரெல்லாம் போக முடியாமல் பயங்கரமாக இருந்தது பார்க்குறக்கே. நாங்கள் இது வரைக்கும் அப்படியே ரசிச்சுட்டு இல்லைன்னா வந்து நம்ம இப்படி பார்ப்போம்ல. எங்களோட சேரெல்லாம் பாருங்கள் பால்கனி இதில். சொல்லி திரும்பி பார்க்குறக்குள்ளே தண்ணி அப்படியே வர ஆரம்பிச்சிருச்சு. எங்கள் கிச்சன் ஹோல்லேருந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரு மாதிரி சவுண்டெல்லாம் கேட்டுட்டு இருந்தது. என்ன என்ன சொல்கிறதுனே தெரியல. நாங்கள் ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்டன் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டு வெளியே வந்து செக்யூரிட்டியை கூப்பிட போனால் அவர் ஆல்ரெடி அங்கே க்ளீன் பண்ணிகிட்டு இருந்திருந்தார். அப்புறம் வந்து இங்கே ஃபுல்லும் நாங்கள் தண்ணி வந்ததெல்லாம் பார்த்து எல்லா திங்ஸும் எல்லாமே மேலே எடுத்து போட்டோம். கார்பெட்டிங்கனால ஆல்ரெடி அது வந்து நனைஞ்சிருச்சு. ஒரு செகண்டுக்குள்ளே எல்லாமே வந்துட்டு ரூம் எல்லா பக்கமும் பெட்ரூம் அண்ட் கிச்சன் ஹால் எல்லா பக்கமும் தண்ணி வந்துருச்சு. ஒன்றுமே எடுத்து வைக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னு திரும்பி பார்க்குறக்குள்ளேயும் தண்ணி வந்துருச்சு. ஸோ அவனை ஏறி உட்கார வைக்க சோஃபாவில் உட்கார சொன்னோம். அதுக்கப்புறம் எல்லாமே வந்து எடுத்து வைக்கிற இந்த வந்துட்டே இருக்குது பாருங்களேன். அண்ட் பெட்ரூம் பாருங்கள் எவ்வளோ ஓவர்ஃப்ளோ ஆகிட்டு வருது. என்ன ஃபோர்ஸ் தெரியுமா பெட்ரூம்லேருந்து வர்றது, பயங்கரமான ஃபோர்ஸில் வருது.
ஐயோ, இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியவே இல்லை. இது நான் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. கார்பெட் மோளில் தூக்கி வச்சானா? சத்தியமா முடியல கைஸ். இங்க பாருங்க, ஐயோ தண்ணி இப்போதான் ஒரு இதாக ஒதுக்கிருக்கு. பெட்ரூம் காமிச்சு தரேன். கிச்சன் பார்த்தீங்களா எப்படி இருக்கு, ஃபுல்லும் அழுக்காயிருச்சு. பாருங்க, ஐயோ பெட்ரூம் இது அதுக்குள்ளேயும் இது ஆயிடுச்சு. இந்த இதுலேயுமே தண்ணி, கார்பெட்லலாம் தண்ணி ஆயிடுச்சு. இந்த கார்பெட் இனி எடுத்து அவரோட ஹெல்ப் வச்சு எடுத்துட்டு க்ளீன் பண்ணணும். ஷோ
इनसाइड अपार्टमेंट आपको फिर थोड़ा कॉम्प्रोमाइज़ हमारे साथ करना पड़ेगा।
கைஸ் ஆல்ரெடி துணி எல்லாம் காயல அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சுருந்தேன். அது இதாயிடுச்சு. இப்போ திங்ஸ் எல்லாமே மேலே தான் இருக்கு. ஐயோ க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி கிச்சன் சைடு ஸ்டார்ட்டே பண்ணல. இன்னும் ஒரு 5 மணிக்கு ஒரு மழை இருக்காமா, 2 மழை இருக்குது. அது முடிஞ்சு வரக்குள்ளேயும் இங்கே ஆக்சுவலி வெளியெல்லாம் இல்லை, ரோட்டில் தண்ணி இருக்காது. நனைஞ்சு அந்த சைடு போய் நம்ம வீட்டு பாத்ரூம் வழியாக வெளியே வந்துருச்சு. ஃபுல்லும் இந்த எங்கள் கிரவுண்டும் ஃபஸ்ட்டும் அந்த மாதிரி ஃபுல்லுமே வந்துருச்சு. மேலே இருக்கிறவங்களுக்கு பரவாயில்ல. இப்போ என்ன ஒரு சவுண்டு வேறு இங்கே கேட்டுக்கிட்டே இருக்குது, டுபு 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 டுபுன்ட்டு சவுண்டு. ஏதாவது ரெடி பண்ணிட்டாங்கன்னா பரவாயில்ல. அப்பா இந்த அந்த காமிக்கிற பாருங்க, இந்த கார்னர்லேருந்து தான் சவுண்டு.
ரோடு காமிக்கல இல்லைங்க, பாருங்க ரோடு தண்ணி. என்ன பண்ணுறது தெரியல. இவ்வளோ தண்ணி ரோட்டில் இருக்குது. ரோடு வரைக்கும் இங்கே நம்ம இவ்வளோ ஹைட்டில் இருக்கோம், அப்படியும் இங்கெல்லாம் தண்ணி இல்லை. ஆனால் இந்த ரோட்டில் இருக்கிறதெல்லாம் வந்து இதுதான் ட்ரைனேஜ். அது திறந்து விட்டா இதாகும். இந்த தண்ணியெல்லாம் போய் இப்படி ஆயிடுச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூடி பெய்யல மழை. அந்த 15 மினிட்ஸ் மழை தான், 20 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் மழையிலேயே ஃபுல்லாக தண்ணி வந்து ஐயோ ஒவ்வொருத்தங்க.
എവിടെ കണ്ടാലും
நாங்கள் போன வாட்டி மழை வந்தப்போ இது கவனிக்கவே இல்லை. வந்த வரைக்கும் கொசு ஃபுல்லாக முட்டை போட்டு ரொம்ப நிறையா இருந்துச்சு. அப்புறம் ஒரு ரொம்ப இதாகுதே அப்படின்னு பார்த்துட்டு தான் நாங்கள் அது ஃபுல்லாக நான் மண் போட்டு மூடிட்டேன். அதில் லிக்விடும் ஊற்றிட்டு அப்புறம் சரின்னு பார்த்தா இதில் பின்னியும் தண்ணி நிறைஞ்சிருச்சு. எனக்கு சிரிக்கிறதா அழுகிறதா என்ன பண்ணுறதுனே தெரியல. எனக்கு பயங்கர சிரிப்பு தான் வருது இங்கே. ஐயோ க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி சத்தியமாக முடியல. இந்த தண்ணினால நம்ம இனி என்ன பட போகிறோம்னு தெரியல. வெயில் நல்லா வந்தால் தான் கார்பெட்ஸ். இந்த துபாயில் நார்மலாக எல்லா வீட்லேயும் கார்பெட் போடுவாங்க. ஸோ கார்பெட் ஃபுல்லும் நனைஞ்சு அதை தூக்கி போடுறதுக்குள்ளேயே நமக்கு அத்தனை கஷ்டம். அவ்வளோ ஈஸி இல்லை இந்த கார்பெட் தூக்கி போடுறது. பாக்கியத்துக்கு நம்ம பயங்கரமாக இதாகிற மாதிரி ஒன்றுமே கீழே இல்லை, அதனால தப்பிச்சோம். அப்புறம் எல்லாம் தூக்கி மேலே போட்டு எல்லாம் தண்ணியும் வெளியே இதாக்கிட்டு இப்போவும் க்ளீன் நடந்துகிட்டே தான் இருக்குது. இன்னொரு மழை வரும் அப்படிங்கிற அதான் அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் கலந்து எல்லாம் போட்டாச்சு. இனி தான் பார்க்கணும் இனி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. க்ளீனிங்கெல்லாம் எல்லா வீடும் அவங்கவுங்களே தான் க்ளீன் பண்ணுவாங்க. இனியும் ஒரு பெட்ரூம் இருந்ததுக்கே நாங்கள் இவ்வளோ பாடுபடுறோம். 2 பெட்ரூம் எல்லாம் இருந்துச்சுன்னா சத்தம் முடிஞ்சோம். ஒரு ஸ்டிக் எடுக்க போயிருக்காங்க அங்கேருந்து. இன்னும் கிச்சன் பக்கமே வரல.
ஏம்மா முடியலடா சாமி, சத்தியமா முடியல.
க்ளீனிங் ஒரு விதமாக முடியிறக்கு ஆச்சுங்க கைஸ். அப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு நீ பசி வேற எடுத்துட்டு குழந்தைக்கு வேற கொடுக்கவும் முடியாமல் இருக்கும். சரி வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இன்னொரு மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு வெயிட் பண்ணலாம், அது வரக்கூடாது உள்ள அப்படின்னு நான் வேண்டிகிட்டு இருக்கேன். ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
റെയ്ന ഫണ്ണായ ഏ?
எல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கும்போது ரெண்டாம் மழை வந்தது. அப்போ திருப்பியும் இதே மாதிரி நாங்கள் சாப்பிட்டு திரும்புகிறோம். இதே மாதிரி மழை வந்த உடனே ஃபுல்லும் நனைஞ்சு இந்த மாதிரி வர ஆரம்பிச்சு.
ഇപ്പൊ നിന്നാ
நான் பார்த்தீங்களா, அங்கே நாங்கள் வந்துட்டு எங்களோட மேட் எடுத்து அந்த ஹோலில் வந்து டைட்டாக குத்தி வச்சுருக்கோம்.
വെള്ളം ഇപ്പൊ അവിടെ വെച്ചപ്പോ നിന്നു.
இங்கே ஆல்ரெடி வந்து இதை எல்லாமே நம்ம திருப்பியும் எல்லாமே அதே மாதிரி ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணி திருப்பியும் பயங்கரமான தண்ணி, லாஸ்ட் டைம் விட கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது தண்ணி.
അത് ഫസ്റ്റേ പറഞ്ഞിരുന്നെങ്കിൽ വെള്ളം നിക്കായിരുന്നു. ആ ഇതാ അത് കാരണം കുറവാന്ന് തോന്നുന്നു.
ஐயோ, இப்போ தான் நாங்கள் தொடச்சி முடிச்ச 3 o'clockல இருந்து நாங்கள் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். அகெயின் 7 o'clock வந்துட்டு பின்னியும் தண்ணி இங்கே சுத்தமாக முடியவே இல்லை, ஸ்டாப் பண்ணவே முடியல, அந்த அளவுக்கு தண்ணி வந்துருச்சு. ஸோ பெட்ரூம் ரொம்பவே பாத்ரூம் 2 ஹோல் அங்கே இருக்கிறனால 2 ஹோல்லேருந்துமே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஒன்றுமே பண்ணுறதுக்கு இல்லை, நாங்கள் அப்படியே என்ன பண்ணணும், எல்லாருமே அது இதுதான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதையே தான் நாங்களும் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ யார் யாருக்கும் அவங்க முன்னாடி ரிசப்ஷனில் ஒர்க் பண்ணுறவங்க அவங்க ஃபுல்லும் லிஃப்டில் போகாமல் இருக்கிறதுக்கு அந்த மாதிரி எல்லாம். மெயினாக எங்களுக்கு வந்து என்ன ஆச்சுன்னா, அப்பார்ட்மெண்ட் எங்கள் ஃப்ளாட்டுக்கு மேலே அந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் பூல் நிறைஞ்சு ரொம்பி வருது, அந்த வாட்டருமே சேர்ந்து தான் எங்களுக்கு வந்துருச்சு. ஸோ ரோட்டில் இருக்கிற தண்ணியும் இல்லாமல் அப்புறம் இந்த அப்பார்ட்மெண்ட் பூல் வாட்டரும் சேர்ந்து வந்து பயங்கரமாக ஒரு இஷ்யூ அதனால தான் வந்தது. ஸோ இப்படி பண்ணிகிட்ருக்கோம். பண்ணிகிட்ருக்க இருக்க எல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கணுமே, அதுதான் நினச்சாலே ஒரு இதாக இருக்குது. ஓகே, வேறு வழி இல்லை.
ലൈറ്റില്ലേ? ലൈറ്റില്ലേ?
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இது எங்களோட காரிடார். நாங்கள் கிரவுண்ட் ஃப்ளோர் தானே. ஸோ இந்த பக்கத்தில் இருக்கிற ரூமில் இருக்கிறவங்க ஆளவே காணோம். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வந்தாங்க. ஸோ இங்கே காரிடாரில் எல்லாருமே க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம்.
ഇവിടെ വന്ന്
நாங்களும் வீடு சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். 2 வாட்டி தண்ணி வந்து 2 வாட்டி, ரெண்டாவது வாட்டி பயங்கர டயர்ட். பட் ஆனாலுமே நாங்கள் வந்து ஃபுல் க்ளீன் பண்ணாமல் படுக்கவும் முடியாது, தண்ணியோடு எப்படி படுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்லிட்டு இல்லை, அப்படியே நாங்கள் எல்லாமே க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி வந்துக்கிட்டே இருக்கோம். இதில் என் பையன் பாருங்கள் வண்டி ஓட்டி விளையாண்டுருக்கான். அவன் பயங்கரம் ஃபன் ஆயிடுச்சாமா அவனுக்கு. ஸோ ஐயோ எல்லாருமே இப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் நமக்கு வந்து ஒரு ஃபன்னாக தான் இருந்ததா. ஆனால் க்ளீன் பண்ணி இப்போது திருப்பியும் நம்ம எல்லாம் டெட்டாலெல்லாம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி ட்ரை பண்ணணும். ஸோ அதுதான் மெயின் விஷயம். அண்ட் எல்லா க்ளோத்ஸும் கொஞ்சம் எல்லாம் லாண்ட்ரி பேஸ்கெட்லாம் நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியல, அப்படியே தான் இருக்குது. ஸோ இனி நல்லா வெயில் வரும்போது தான் எல்லாமே போடணும். வெளியே போட்டுட்டு பின்ன எல்லாமே ட்ரை பண்ண வேண்டியது இருக்குது. கார்பெட் எல்லாமே வெளியே தான் இருக்குது. இவன் கால் அதில் வைக்காதடா அப்படின்னு சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிறான். அவன் விளையாண்டுருக்கான், ஒன்றும் சொல்கிறதுக்கில்ல.
അവിടെ വെള്ളം കൂടുതലല്ലേ?
ஸோ கைஸ், இனி இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம். இனி வீடியோ எடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. நான் டயர்ட் ஆகிட்டேன். ஸோ நான் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் பண்ணுறேன். ஸோ பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.